முல்லை பெரியாறு அணையை இடித்துவிட்டு புதிய அணை கட்ட அனுமதி கோரி மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியுள்ள கேரள அரசுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், 2011ஆம் ஆண்டு அதிமுக அரசு சட்ட போராட்டம் நடத்தி முல்லை பெரியாறு அணையில் 142 அடி வரை தண்ணீரை உயர்த்துவதற்கும் சீரமைப்பு பணிகளில் கேரள அரசு குறுக்கீடு செய்வதற்கும் தடை பெற்றதாக தெரிவித்துள்ளார். 2021இல் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதும் தமிழக அரசின் அனுமதியின்றி கேரள அரசு முல்லை பெரியாறு அணையிலிருந்து தண்ணீரை திறந்துவிட்டதாக கூறியுள்ள அவர், முல்லை பெரியாறு பிரச்சினையில் திமுக அரசின் செயலற்ற தன்மையால் மதுரை, தேனி உள்ளிட்ட 5 மாவட்டங்களில் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் வேதனை கண்ணீர் வடிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி சட்ட நடவடிக்கை எடுத்து கேரள அரசின் விஷமத்தனமான நடவடிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ள அவர், பேபி அணையை பலப்படுத்தி 152 அடி வரை தண்ணீரை தேக்க திமுக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். ஆன்லைன் ரம்மி சூதாட்டத்தை தடுக்க தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில், ஆன்லைன் சூதாட்ட தடைச்சட்டம் ரம்மி போன்ற திறமை சார்ந்த விளையாட்டுகளுக்கு பொருந்தாது என கடந்த நவம்பர் 10ஆம் தேதி உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்த பிறகு அங்கொன்றும் இங்கொன்றுமாக நிகழ்ந்து வந்த தற்கொலைகள் தற்போது அதிகரித்து விட்டதாக கூறியுள்ளார். கடந்த 14ஆம் தேதி மாங்காடு சீனிவாசன், 15ஆம் தேதி சென்னை கொருக்குப்பேட்டை மருத்துவ மாணவர் தனுஷ்குமார் உள்ளிட்ட 4 பேர் 9 நாட்களில் தற்கொலை செய்து கொண்டுள்ளதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு உச்சநீதிமன்றத்தில் தடை பெறுவதே இதற்கு ஒரே தீர்வு என தொடர்ந்து வலியுறுத்தி வந்தாலும் தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். உச்சநீதிமன்றத்துக்கு கோடை விடுமுறை தொடங்கிவிட்ட நிலையில் அப்பாவிகளின் தற்கொலைகள் தொடரட்டும் என வேடிக்கை பார்க்க போகிறதா அல்லது உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு தடை பெறப் போகிறதா என்பதை தமிழக அரசு விளக்க வேண்டும் என்றும் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். மக்களவைத் தேர்தலுக்கான 6ஆம் கட்ட வாக்குப்பதிவு உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம் உள்ளிட்ட 8 மாநிலங்களில் நாளை நடைபெற உள்ளது. 6ஆம் கட்ட மக்களவைத் தேர்தல் 8 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள 58 தொகுதிகளில் நாளை நடைபெற உள்ளது. அதன்படி உத்தரப்பிரதேசத்தில் 14 தொகுதிகளுக்கும், ஹரியானாவில் 10 தொகுதிகளுக்கும், பீகாரில் 8 தொகுதிகளுக்கும், டெல்லியில் 7 தொகுதிகளுக்கும், மேற்கு வங்கத்தில் 8 தொகுதிகளுக்கும், ஒடிசாவில் 6 தொகுதிகளுக்கும், ஜார்க்கண்டில் 4 தொகுதிகளுக்கும், ஜம்மு காஷ்மீரில் 1 தொகுதிக்கும் என மொத்தம் 58 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. இதில் மொத்தம் 889 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். ஜம்மு காஷ்மீரின் அனந்த்நாக் ரஜோரி தொகுதியில் 3ஆம் கட்ட வாக்குப்பதிவின் போது நடைபெற இருந்த தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டு 6ஆம் கட்டத்தில் அந்த தொகுதிக்கு வாக்குப்பதிவு நடைபெறுகிறது.
இந்நிலையில் மக்களவைத் தேர்தலின் ஆறாவது கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் நேற்று மாலையுடன் நிறைவடைந்தது. நாளை தேர்தல் என்பதால் வாக்குப்பதிவுக்கான முன்னேற்பாடுகளை தேர்தல் ஆணையம் தீவிரமாக மேற்கொண்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியுள்ளது. இது வடகிழக்கு திசையில் நகர்ந்து நாளை காலை புயலாக வலுவடைய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு மத்திய மற்றும் அதை ஒட்டிய தெற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி கடந்த 12 மணி நேரத்தில் வடகிழக்கு நோக்கி நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொண்டுள்ளது. இது தொடர்ந்து வடகிழக்கு திசையில் நகர்ந்து நாளை காலை கிழக்கு மத்திய வங்கக்கடலில் புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளது. பின்னர் வடக்கு நோக்கி நகர்ந்து நாளை மாலைக்குள் தீவிர புயலாக வலுவடையும். நாளை மறுதினம் நள்ளிரவில் சாகர்தீவு கெபுவாரா இடையே கடுமையான சூறாவளி புயலாக கடக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.